எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த விளாக் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எடுத்த விளாக் தான். ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். என்னோடய சித்தி பொண்ணோட பையனுக்கு வந்து காது குத்து, மொட்டை அடித்து காது குத்துறாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து போயிருந்தோம். காலையில் வந்து சீக்கிரமாகவே வந்து கிளம்பிட்டோம். பார்த்திங்கன்னா ஒரு ஆறரைக்கு வந்து பஸ் ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறே காலுக்கே வந்து பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருந்தோம். என் பையன் தூங்கிட்டு இருந்தான். அவனையும் வந்து தூக்கிட்டு ஸ்வெட்டர்லாம் போட்டு பஸ் ஏறி வந்தாச்சு. திருப்பூர் தான் வந்தோம் ஃபர்ஸ்ட்டு. திருப்பூர்லேருந்து வந்து பஸ்ஸு மாற்றணும். அதனால் வந்து திருப்பூரில் வந்து சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு, ஏதோ போண்டா அந்த மாதிரி வந்து பஸ்ஸில் போகும்போது சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயாச்சு. பார்த்திங்கன்னா சிவன்மலை அவங்க வந்து இருக்கிறது காங்கேயம். சிவன்மலையில் ஒரு மண்டபத்தில் வந்து வச்சுருக்காங்க காது குத்து. அதனால் வந்து சிவன்மலையில் இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். தம்பியும் அப்பாவும் பைக்கில் முன்னாடியே வந்துட்டாங்க. அவங்க வந்து எங்களை பிக்கப் பண்ணிவிட்டு மண்டபத்துக்கு போனாங்க. நானும் தம்பியும் வந்து மண்டபத்துக்கு போகும்போது இந்த மரமெல்லாம் வெட்டிகிட்டு இருந்தாங்க. என்னடா இன்றைக்கி இங்கே தானே விசேஷம், என்ன வேலை பார்த்துட்ருக்காங்க, மாற்றி வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே தான் உள்ளே போனோம். போனோடனே ஃபர்ஸ்ட்டு வந்து நான், அப்பா, அம்மா மூணு பேருமே உட்காந்து சாப்பிட்டோம். தம்பி வந்து பையனை வச்சுட்டு இருந்தான். நாங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் ப தம்பி போய் சாப்பிட்டான். லொக்கேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. பழைய காலத்து கட்டடம் அப்படிங்கிறனால ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த மண்டபத்துலேருந்து சிவன்மலை பார்க்கறதுக்கு வந்து வியூ ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அன்றைக்கி வந்து அவ்வளோக்கா காலையில் வெயில் இல்லை, அதனால் வந்து வியூ வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அம்மா வந்து முன்னாடி வந்து வரவேற்புக்கு வந்து இந்த பழம், தேங்காய் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிட்ருந்தாங்க. காலையில் ஒருத்தங்களுக்கு வந்து பூசை பண்ணாங்க, கோழி அறுத்து. அவங்க வந்து மணி வந்து புதுசாக வந்து கட்டிட்டு போயிருந்தாங்க. என் பையன் வந்து மணி அடிக்கணும்னு சொல்லிட்டு அடிச்சிட்டு இருந்தான். காது குத்துக்கு முன்னாடி தட்டெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. பழத்து மேலெல்லாம் வந்து ஸ்டோன் ஒட்டி வச்சுருந்தா. ஜம்முக்காலெல்லாம் விரித்து போட்டு தட்டமெல்லாம் எடுத்து வச்சுட்டு காது குத்துறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அவ்வளோதான் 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 தங்க, அவ்வளோதான். சரி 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 சரி. ஏய்.
காது குத்துனது வந்து முடிஞ்சதுக்கப்புறம் வந்து தம்பி வந்து பையனை வச்சுருந்தான். அவன் பார்த்திங்கன்னா தோள் மேலேயே தூங்கிட்டான். அதனால் வந்து மரத்தில் ஒரு சீலையில் வந்து தொட்டில் கட்டி அவனை தூங்க போட்டுட்டோம். அம்மாவும் அப்பாவும் பாட்டி கூட வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து சிவன்மலை வந்துட்ட லொக்கேஷன் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு சொல்லியிருந்தார் எந்த பக்கம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பி போய் கூட்டிகிட்டு வந்தான். வந்ததும் எங்கள் வீட்டுக்காரர் பையன் தூங்கிட்டு இருந்தான், அவனை பார்த்துட்டு தான் வந்தார் என்கிட்ட. எங்கள் சித்தி பார்த்தீங்கன்னா வாங்க வாங்கன்னு எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டுருந்தாங்க.
ஆக்சுவலாக வந்து என் பையன் தூங்கிட்டு இருக்க சாரியில் வந்து அந்த காது குத்துனால அந்த பையன் தான் தூங்குவான். பார்த்துட்டு வந்து ஒரே அழுகாச்சு, என் தொட்டியில் வந்து அவன் தூங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அழுதுகிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சாரியில் வந்து தொட்டில் கட்டி என் பையனை வந்து போட்டோம். அவன் வந்து அந்த தொட்டியில் வந்து தூங்கிட்டு இருந்தான். ஆனால் வந்து கடைசியில் ரெண்டு பேருமே அந்த தொட்டிலில் தூங்கலை. என் பையன் நல்லா தூங்கிட்டு இருந்தவனும் எந்திரிச்சிட்டான். கடைசியாக வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரும் வந்து பந்தியில் உட்காந்து சாப்பிட்ருந்தோம். பையனை வந்து அம்மா வச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டதுக்கப்புறம் அம்மாவும் அப்பாவும் வந்து சாப்பிட்டாங்க. என் தம்பி பார்த்திங்கன்னா மொய் எழுதுறதுக்காக வந்து உட்காந்துட்டு இருந்தான். மொய்ப்பணம் எழுதுறதுக்காக உட்காந்துட்டு இருந்த இடத்துலலாம் வெத்தலை பாக்கு அதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்களா, அதனால் என் பையன் வந்து என்னமோ புதுசாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்டயே வந்து நல்லா ஒட்டிக்கிட்டான். கடைசியில் நாங்கள் கிளம்பும்போது கூட என் தம்பி வந்து சாப்பிடவே இல்லை. ஒரு மூணு மணிக்கு கிளம்பிட்டோம், சாப்பிடவே இல்லை. அவன் இருந்துட்டு பசிக்குது, எப்போ தான் போய் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தான். நான் இருந்துட்டு சரி நீ மெதுவாக சாப்பிட்டு வீட்டுக்கு வந்து சேரு, நானும் பாபாவும் முதல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரர் வந்து முதல்ல கிளம்பிட்டோம். பா பார்த்திங்கன்னா இதுதான் எங்கள் பாட்டி வந்திருந்தாங்க. இப்போல்லாம் மேக்ஸிமம் வர்றதில்ல, அவ அவங்களால முடியறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியமான விசேஷத்துக்கு மட்டும் வராங்க. நாங்கள் வந்து டைரெக்டாக வீட்டுக்கு போகாமல் எங்கள் அண்ணி வீட்டுக்கு வந்திருந்தோம். ஏன்னா வந்து எங்கள் அண்ணி ஊரில் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் வந்து சந்தை இருக்கும், காயெல்லாம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். எங்கள் அண்ணி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நானும் அண்ணியும் வந்து நடந்து வந்தே வந்து சந்தைக்கு வந்துட்டோம். ஏன்னா வந்து பக்கம்தான் அப்படின்னு சொல்லிட்டு கீரை தான் வந்து மேக்ஸிமம் வாங்கியிருந்தேன். இங்கே வந்து தோட்டத்துக்காரங்க வந்து கீரை வச்சுருப்பாங்க, நாட்டு கீரையெல்லாம் வச்சுருப்பாங்க. அதனால் வந்து கீரையெல்லாம் வாங்கிட்டு பசங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு சமோசா அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்ததும் எங்கள் அண்ணி வீட்டில் வந்து டீ குடிச்சிட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். ஞாயிற்றுக்கிழமை நைட் இருக்கு, ஸ்டே பண்ண வேணாம் குழந்தைய வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். வந்தது என் பையனுக்கு வந்து சேரை பிடிச்சி நகர்த்தி நகர்த்திட்டு இருந்தான். நான் வந்ததும் வந்து காஸ்டியூமெல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அவனுக்கும் சேஞ்ச் பண்ணி விட்டு தலைக்கு ஃபர்ஸ்ட் எண்ணெய் வச்சு விட்டேன். நான் வந்து அம்மா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஃபோர் டேஸ் வந்து கிச்சனை வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் மெயின்டைன் பண்ணார். எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், நீ நல்லா கிச்சன் வச்சுருக்கடா, நான் நல்லா வச்சுருப்பேன் பாரு அப்படின்னாரு. அதனாலேயே வந்து வீடியோ எடுத்தேன்.
ಆಫ್ ಮಾಡಕ್ಕೆ ಇಲ್ಲ.
கீரையெல்லாம் வரும்போதே வந்து எங்கள் அண்ணி வந்து தனியாக வந்து கவரில் போட்டு கொடுத்து விட்டாங்க. இதை வந்து நம்ம இன்றைக்கே வந்து உட்காந்து வந்து பறித்து வச்சுட்டோம் அப்படின்னா செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து வெளியே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். சிறுகீரை, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அந்த வெந்தயக்கீரை இதுதான் வாங்கியிருந்தேன்.
இதில் வந்து கருவேப்பிலை வந்து காசு கொடுத்து வாங்கினேன்னு நினைக்கும் போது தான் வந்து கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து எங்கள் அம்மா வீட்டில் வந்து செடியில் இருக்கும், அப்பப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து போட்டுப்பேன். இந்த தடவை அம்மா வீட்டிலேருந்து வரும்போது இரும்பு பாத்திரம் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன். இந்த இரும்பு பாத்திரம் வந்து எப்படி சீசனிங் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நேற்று வீடியோவில் பா போட்டிருப்பேன். அதோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கங்க. முருங்கைக்காய் வந்து அம்மா வீட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்தது தான். அம்மா வந்து கட் பண்ணி ஒரு கவரில் போட்டு கொடுத்துட்டாங்க. நாளைக்கு வந்து முருங்கைக்காய் சாம்பார் வைக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். இந்த தோசைக்கல் மட்டும் தனியாக ஒரு கவரில் போட்டு கொண்டு வந்திருந்தேன். இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு தனியாக வந்து எடுத்து அது அதோட இடத்துல வந்து வச்சுட்டேன். நைட்டுக்கு வந்து ரவா ரவை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் போட்டிருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு ரவா கிச்சடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரட் பீன்ஸ் எல்லாம் ஆல்ரெடி வீட்டில் இருந்துச்சு. அதனால் வந்து கேரட்டு, பீன்ஸு, இஞ்சி எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு போய் டிவி பார்த்துட்டே வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஆனால் வந்து அங்கே ஆல்ரெடி வந்து ர ரகலையாக போய்கிட்டு இருந்துச்சு. என் பையன் வந்து ஃபோர் டேஸ் கழித்து வீட்டுக்கு வந்தனால ஒரே குஷியில் வந்து விளையாண்டுருந்தான். கடைசியில் வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்து நான் அரிஞ்சு செஞ்சிட்றேன், நீ வேறு வேலை இருந்தால் பாரு அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் புதினா எல்லாத்தையுமே வந்து பறித்து வச்சுட்டு அப்போ தான் வந்து வீக் டேஸில் வந்து பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் அப்பையும் விடாமல் ரகலை பண்ணிக்கிட்டே இருந்தான். எங்கள் வீட்டுக்காரே கட் பண்ணி ரவா கிச்சடி செஞ்சுட்டாங்க. என் தம்பி வந்து வீட்டுக்கு வந்திருந்தான். ஒரு கம்பெனியில் இன்டர்வியூ இருக்குது நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டரை மணிக்கு வந்திருந்தான். எல்லோரும் வந்து சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு வழக்கம் போல் என் பையன் மட்டும் பாலை குடிச்சிட்டு தூங்கிட்டான். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you.